வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் நாம் பார்க்க போவது வெயில் காலத்தில் ஏற்படும் அதிகப்படியான வெப்பத்திலிருந்து நம்ம உடலை பாதுகாக்கவும் எப்பவுமே நம்ம உடலை குளிர்ச்சியாக வைக்கவும் நாம் சாப்பிட வேண்டிய மூலிகையான சோற்று கற்றாழை பற்றி தான். ஒன்று நல்லா தெரிஞ்சுக்குங்க, பனைமரம், முருங்கை மரம், கற்றாழை இது எல்லாத்துக்குமே ஒரு ஒற்றுமை இருக்குது. அதாவது குறைந்த அளவு தண்ணீரில் வந்து நல்லா செழிப்பாக வாழக்கூடியது, நல்லாவே வளரக்கூடியது வறட்சியான காலத்தில் கூட. அதனால தான் இதுக்கு வந்து அதிக சத்து வாய்ந்ததாக இருக்குது இந்த மூணும். அந்த வகையில் சோற்று கற்றாழையும் வந்து குறைந்த தண்ணீர் கொண்டு, அதாவது வறட்சியும் சரி அதுக்கப்புறம் மழை காலத்துலேயும் சரி நல்லா செழிப்பாக வளரக்கூடியது. அதனால இது ரொம்பவே சத்து வாய்ந்ததாக இருக்குது. இந்த சோற்று கற்றாழைக்கு பார்த்துட்டிங்கன்னா குமரின்னு இன்னொரு பேர் இருக்குது. அதுக்கு முக்கிய காரணம் பார்த்துட்டிங்கன்னா இது நம்மளோட உடல் தோற்றத்தை இளமையாக வைத்திருக்கும். அதாவது நோய் உற்றவங்களுக்கு தான் வந்து உடல் வந்து சீக்கிரம் முதிர்ச்சியாக தெரியும். இந்த கற்றாழையை தொடர்ந்து சாப்பிட்டு வர்றதுனால வந்து நம்ம உடல் எப்பவுமே வந்து நோய் எதிர்ப்பு சக்தியோடு இருக்கும். நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருந்தாவே போதும், நம்ம உடல் பொலிவோடு காணப்படும். இதுக்கு வந்து கற்றாழை சாப்பிட்டு வந்தாவே போதும். உலகத்தில் இருக்கிற பெரும்பாலான ஃபேர்னஸ் கிரீம், அதாவது அழகு சாதன பொருட்களுக்கு இந்த கற்றாழை தான் மூலாதான பொருளை. இந்த கற்றாழை செடியை பார்த்துட்டிங்கன்னா நீங்கள் வீட்டுக்கு முன்னாடி வச்சு வளர்க்கலாம். பொதுவாக முள்ளுள்ள தாவரத்தை வந்து வீட்டுக்கு முன்னாடி வச்சு வளர்க்கக்கூடாதும்பாங்க. ஆனால் இந்த கற்றாழை செடியை நீங்கள் வீட்டுக்கு முன்னாடி வச்சு வளர்ப்பதால் இந்த செடி பார்த்துட்டிங்கன்னா இருபத்தி நாலு மணி நேரமும் ஆக்சிஜனை வெளியிடக்கூடியது. ஆக்சிஜன் நமக்கு வந்து ரொம்பவே நன்மை பயக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம வீட்டு வாசலுக்கு முன்னாடி இந்த கற்றாழை செடியை ரெண்டு ரெண்டு பக்கமும் தொங்க விட்டால் எப்பவுமே வந்து நம்ம வீட்டுக்கு வந்து எதிர்மறை சக்திகள், பில்லி சூனியம், ஏவல் எதுவுமே நம்ம தாக்காது. நம்ம காற்றை சுத்தப்படுத்துறதுனால, அந்த காற்றை சுவாசிக்கிறதுனால நமக்கு ரொம்பவே நல்லது. இந்த கற்றாழை பார்த்துட்டிங்கன்னா கூலி தொழிலாளிகள் வருஷம் ஃபுல்லாக சாப்பிடலாம். அதுக்கப்புறம் இந்த வெயில் காலத்தில் வந்து பார்த்துட்டிங்கன்னா வெயிலில் நிறைய சுற்றுறவங்க பார்த்துட்டிங்கன்னா வாரத்துக்கு வந்து ஏழு நாள் சாப்பிட்லாம். அதுக்கப்புறம் ரேராக வெயிலில் சுற்றுறவங்க பார்த்துட்டிங்கன்னா வாரத்துக்கு மூணு நாள் சாப்பிட்லாம். அதிகமாக வந்து ஒரு சிலருக்கு வந்து உடல் குளிர்ச்சியாக இருக்கும், அதனால் எதுக்கு எடுத்தாலும் சளி பிடிச்சிரும். அவங்கெல்லாம் பார்த்துட்டிங்கன்னா வந்து வாரத்துக்கு ஒரு தடவை சாப்பிட்டா போதும். இல்லைன்னா மத்தியான நேரம் சாப்பிட்லாம், காலையில் சாப்பிடக்கூடாது. இந்த கற்றாழையை பார்த்துட்டிங்கன்னா வந்து நிறைய பேர் காலையில் வெறும் வயிற்றுல சாப்பிட்டு வராங்க. அவங்க பார்த்துட்டிங்கன்னா வந்து குளிச்சு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வெறும் வயிற்றுல சாப்பிடுவாங்க. அந்த மாதிரி சாப்பிட்றதுனால வந்து பார்த்துட்டிங்கன்னா நமக்கு வந்து சளி பிடிக்கிறது வந்து தவிர்க்கலாம். இந்த கற்றாழையை பார்த்துட்டிங்கன்னா இரவு நேரத்தில் சாப்பிட்றது தவிர்க்கணும். அதுக்கப்புறம் பார்த்துட்டிங்கன்னா வந்து இந்த கற்றாழையை தலைக்கு தேய்ச்சி குளிக்கலாம். இதையும் வந்து இரவு நேரத்தில் வந்து பயன்படுத்துவதை தவிர்க்கவும். இந்த கற்றாழையை போட்டு குளிப்பதால் தலைமுடி சம்மந்தப்பட்ட அனைத்து பிரச்சனைகளுமான பொடுகு, முடி உதிர்தல், முடி வெடிப்பு, அதுக்கப்புறம் பார்த்துட்டிங்கன்னா இளநரை, முடி வந்து வெடிச்சு போயிடுறது, அதுக்கப்புறம் முடி சம்பட்டி ஆகிறதுன்னு பல பிரச்சனைகளுக்கு இந்த கற்றாழை போட்டு குளிப்பதால் தீர்வு கிடைக்குது. இந்த கற்றாழையில் பார்த்துட்டிங்கன்னா புரோட்டீன் சத்து அதிகமாக இருக்குது. புரோட்டீன் சத்து அதிகமாக இருக்கிற உணவை சாப்பிட்டு வருவதால் நமக்கு ஏராளமான நன்மைகள் இருக்குது. அதாவது உதாரணத்துக்கு பார்த்துட்டிங்கன்னா முடி உதிர்தலுக்கு வந்து பெரும்பாலான பிரச்சனை காரணம் வந்து பார்த்துட்டிங்கன்னா புரோட்டீன் குறைபாடு தான். அந்த புரோட்டீன் குறைபாடு இந்த வந்து கற்றாழை வந்து சரி செய்யும். அதுக்கப்புறமா பார்த்துட்டிங்கன்னா வந்து நம்ம உடல் வந்து பொலிவு பெறும். நம்ம கன்னத்தில் வந்து பார்த்துட்டிங்கன்னா அதாவது நம்ம தோலில் அதிகப்படியாக தண்ணியை விட வேகமாக ஊடுருவக்கூடியது இந்த கற்றாழை.
அதனால தான் வந்து இந்த கற்றாழையை வந்து முகத்துக்கு பூசி வருவதால் நமக்கு வந்து முகம் பொலிவு பெறும். நம்ம சருமத்தில் புது புது செல் உருவாக புரோட்டீன் அதிகமாக தேவைப்படுது. அதுக்கு இந்த கற்றாழை ஜெல் பார்த்துட்டிங்கன்னா நம்ம சருமத்தில் வேகமாக ஊடுருவக்கூடியது. அதனால புரோட்டீன் அதுக்கு வந்து சருமத்துக்கு அதிகமாக கிடைப்பதால் நம்ம சருமம் ரொம்பவே பொலிவுடன் காணப்படும். நாம் ரொம்பவே அழகாக தெரிவோம் இந்த கற்றாழையினால. பல பேருக்கு கண்கள் சிவப்பாக தெரியும். அதற்கு இந்த கற்றாழை ஒரு நல்ல தீர்வாக இருக்குது. அதாவது இரவு தூங்குறதுக்கு முன்னாடி கண்ணில் வந்து இந்த கற்றாழை ஜெல்லை வந்து அப்ளை பண்ணிட்டு அதற்கு மேலே ஒரு துணியை வச்சு கட்டிட்டு தூங்குனா இருபத்தி ஒரு நாள் கழித்து நம்ம கண்கள் திரும்பவும் வெள்ளை நிறத்துக்கே வந்துடும். கழுத்து பகுதிக்கு கீழே நம்ம முகத்தை விடவே ரொம்பவே கருமையாக தெரியும். அதுக்கப்புறம் பார்த்துட்டிங்கன்னா கையிலேயே அதே மாதிரி தான் தெரியும். அதற்கு நீங்கள் டெய்லி குளிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு கால் மணி நேரம் கற்றாழை ஜெல்லை தடவி ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் குளிக்க போனால் ஒரு இருபத்தி ஒரு நாளுக்கு அப்புறம் அது வந்து பழையபடி பழைய நிறத்துக்கு, அதாவது முகமும் கழுத்தும் ஒரே மாதிரி தெரியும். நம்மளோட கையும் வந்து நிறம் மாறும். இந்த கற்றாழையை தொடர்ந்து தோலில் பூசி வந்தால் தோல் சுருக்கம், அதுக்கப்புறம் பார்த்துட்டிங்கன்னா வந்து சருமத்தில் ஏற்படும் எரிச்சலை அடக்கி சருமத்துக்கு குளிர்ச்சி தரும். தழும்பு, கருமை, முகப்பரு போன்ற அனைத்து பிரச்சனைகளுக்கும் இந்த கற்றாழை சாறு மருந்தாக பயன்படுத்துகிறது. கற்றாழை ஜெல்லை தலையில் தடவி தலை சீவி வந்தால் முடி களையாது, தலையின் சூடும் குறையும். அல்சர் பிரச்சனை உள்ளவங்க, வயிற்று புண் உள்ளவங்க, தொண்டை புண் போன்ற பிரச்சனைகளுக்கு இந்த கற்றாழை ஜெல்லை மருந்தாக பயன்படுத்தலாம். ஒன்று தெரிஞ்சுக்கங்க, கற்றாழையை எக்காரணத்துக்கு கொண்டும் இரவு நேரத்தில் பயன்படுத்த வேண்டாம். சோற்று கற்றாழை பார்த்துட்டிங்கன்னா வறட்சியை தாங்கி வளரக்கூடியது. அதை வந்து தென்னை மரத்துக்கு பக்கத்தில் வந்து நட்டு வச்சிங்கன்னா தென்னை மரம் வந்து நீர் வந்து அதிகமாக சேமித்து வைக்கிறதுனால வந்து தென்னை மரத்துக்கு தேவையான தண்ணீர் கிடைக்குது. சாதாரணமாக வறட்சியான காலத்தில் வந்து தென்னை மரம் வந்து தண்ணீர் ரொம்ப குறைவாக இருந்ததுன்னா இந்த கற்றாழையை நட்டு வச்சிங்கன்னா அந்த தென்னை மரத்தோட ஆயுட்காலத்தை நீடிக்கலாம். இன்னுமே இந்த கற்றாழையில் பல மருத்துவ பயன்கள் இருக்குது. அதை பற்றி தெரிஞ்சுக்க இன்னும் தொடர்ந்து எங்கள் வீடியோவை பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.